அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை, இதே நேரத்தில் வந்திருக்கக்கூடிய சூரிய கிரகணம். இந்த சனிக்கிழமை அமாவாசையில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம், இதனால் 2025ஆம் ஆண்டில் இந்த நாள் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக 100 வருஷத்துக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு அரிய ஒரு நிகழ்வு, அரிய சேர்க்கை தான் இந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த சனி அமாவாசையில் நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றியும், இந்த நாளில் நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இது பற்றிய நிறைய அரிய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது சனிக்கிழமை இந்த அமாவாசையில் வந்திருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க, அந்த பிரச்சனைகளில் இருந்து என்னால் மீண்டு வர முடியல அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மார்ச் 29ஆம் தேதியான இந்த நாளில் இந்திய நேரப்படி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:15 மணிக்கு கிரகணம் நிறைவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மார்ச் 28ஆம் தேதி இரவு 7:25 மணிக்கே அமாவாசை திதி துவங்கியிருக்கு. மார்ச் 29ஆம் தேதி மாலை 5:12 மணி வரை இருக்கும். பொதுவாகவே தர்ப்பணம் கொடுக்கிறவங்க சூரிய உதய நேரம் துவங்கி உச்சி பொழுது வரைக்கும் கொடுக்கலாம். பகல் 12 மணிக்கு பிறகு செய்யப்படக்கூடிய தர்ப்பணம் காரியங்களை நாம சூரிய பகவானுக்கும் முன்னோர்களுக்கும் ஏற்பதில்லை என சொல்லப்படுது. அதே போல ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களை தவிர்த்து தான் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய கிரகணமானது மீனம் ராசியில உத்தரட்டாதி நட்சத்திரத்துல நடக்குது. இந்த நாளில் சூரியன் மற்றும் ராகுவை தவிர சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் மீன ராசியில இருப்பாங்க. மீன ராசிக்கு நேர் எதிர் ராசியான 7வது வீட்டில் கேது கன்னி ராசியில இருப்பாரு. இரவு கிரகணம் முடிந்த பிறகுதான் சனிப்பெயர்ச்சி நடக்கும். இந்த 2025ஆம் ஆண்டுல இந்த கிரகணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இரண்டாவது சூரிய கிரகணம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி நடக்க இருக்குங்க. மார்ச் 29 அன்று சூரிய கிரகணம் பிற்பகல் 2:21 மணிக்கு தொடங்கும் அப்படின்னு நாம பார்த்தோம்.
இந்த நாளில் முழு சூரிய கிரகணம், அதாவது பகுதி சூரிய கிரகணம் மற்றும் வளைய சூரிய கிரகணமாக இருக்கும் அப்படின்னும், சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைக்கும் போது அது முழு சூரிய கிரகணம் அப்படின்னும், சந்திரன் சூரியனை ஓரளவு மறைத்தா அது பகுதி சூரிய கிரகணம் என்றும், சந்திரன் சூரியனுக்கு முன்னால் இருந்து பூமியிலிருந்து விலகி இருப்பதால சூரியனை முழுமையாக மறைக்க முடியாமல் சூரியனை சுற்றி ஒரு பிரகாசமான வட்டம் தெரியும் போது அது வளைய சூரிய கிரகணம் என்று சொல்றோம். இந்த சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும்போது மூன்று கோள்களும் ஒரே நேர்கோட்டில் வருது. அத்தகைய சூழ்நிலையில சூரிய ஒளி பூமியை அடைய முடியாது. இது சூரிய கிரகணம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த கிரகண நேரம் தொடங்கும் போது நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி அல்லது தர்ப்பை புல்ல பால், தயிர், தண்ணீர் போன்ற திரவங்களிலும் நாம் மீண்டும் பயன்படுத்த விரும்பக்கூடிய உணவுப் பொருட்களிலும் வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகணத்தின் போது மந்திரங்கள் செய்யலாங்க, தியானம் செய்யலாம். கிரகணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக குளிக்கணும். அதே போல் கிரகண காலத்தில் தர்ப்பணம், சிரார்த்தம், ஜபம் மற்றும் தானம் போன்ற செயல்களை செய்யலாம் அப்படின்னும், கிரகணத்தின் முடிவில் பூஜை செய்து தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புராணங்கள் வழியாக பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் வெளியில வராமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் கவனமாக ஏற்றுக்கிறது நல்லது. இந்த கிரகண நேரத்தில் ஜோதிடர்களின் கூற்றுப்படி கிரகணம் தொடங்கும் போது வீட்டில் எந்த பூஜையும் செய்யக்கூடாது அப்படின்னும், அது அசுபமானது அப்படின்னும், கிரகணத்தின் போது கடவுள் மற்றும் தெய்வங்களின் சிலைகளை தொடாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது. மேலும் காய்கறி நறுக்கும் வேலைகளை செய்யக்கூடாது. கிரகணத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை உணவு உட்கொள்ளாமல் இருக்கிறது தான் நல்லது. இது ஆரோக்கியத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். கிரகணம் தொடங்கிய பிறகு எந்த எதிர்மறை இடங்களுக்கும் நம்ம செல்ல வேண்டாம், அது நியாயமல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நாம் விஷ்ணுவினுடைய மந்திரங்களை உச்சரிக்கிறது நல்லது. அதனோடு நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்த தியானம் செய்வது நல்லது. இதற்கு பிறகு கிரகணம் முடிந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நம்ம திறனுக்கு ஏற்ப தானம் கொடுக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் முடிந்த பின் குளித்து முடிச்சுட்டு சாமி கும்பிடுறது, அதன் பிறகு உணவு உண்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கிரகண நேரத்தில் நம்ம பின்பற்றக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் அதிகமாக எதையும் நம்ம உணவை எடுத்துக்க கூடாது. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை எடுத்துக்கிறது நல்லது. யாரிடமும் அதிகமாக கோபப்படாமல் இருக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்த 4 மணி நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தேவையான உறுதிமொழிகளை எடுத்து பாருங்க, நல்லது. அந்த உறுதிமொழிகள் நிறைவேற கூடுதல் வாய்ப்பு இருக்குது. இந்த 4 மணி நேரத்தில் முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து நாம் தியானத்தில் ஈடுபட்டால் நமக்கு வேண்டிய வரங்கள் சுலபமாக கிடைக்கும். நினைத்ததை சுலபமாக சாதிக்கலாம். தியானத்தின் போது நம்ம மனதுக்கு பிடித்த இறைவனை வழிபாடு செய்யலாம். பிடித்த மந்திரத்தை சொல்லலாம். இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. எந்த மந்திரமும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க சக்தி வாய்ந்த அந்த கருட மந்திரத்தை சூரிய கிரகண நேரத்தில் 11 முறை சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாக நகர்ந்து செல்லும். கஷ்டங்கள் எல்லாமே இந்த சூரிய கிரகணத்தோடு முடிந்துடும். கிரகணத்தின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காருண்யாய கருடாய வேத ரூபாய வினோத ருத்ராய அப்படின்னு நாம் கருட மந்திரம் சொல்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இது போல் உச்சரித்து பாருங்கள். குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் வர்றதால அமாவாசையில் முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டியது காகத்துக்கு உணவு வைக்கிறது. இந்த தினம் அமாவாசை என்கிறதால பலரும் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வாங்க. மேலும் முன்னோருக்கு செய்ய வேண்டிய அனைத்து விதமான வழிபாடுகளையும் செய்வாங்க. எதுவுமே செய்ய இயலாதவங்க கூட இந்த நாளில் மறவாமல் காக்கைகளுக்கும் பசுமாட்டுக்கும் உணவு தானம் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் முன்னோர்களை நினைத்து சமைத்த உணவை காகத்துக்கு வைத்து காகம் எடுத்த பிறகு விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் விரதத்தை பூர்த்தி செய்வாங்க. இப்படி பலரும் பல விதங்களில் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. காக்கை அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுடைய வாகனம். அதனால் தினமும் நாம் காகங்களுக்கு உணவு வைக்கலாம். மேலும் நம்மளுடைய முன்னோர்கள் காகங்களுடைய வடிவமாக வந்து நமக்கு அருள்பாலிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பலரும் தினமும் காகங்களுக்கு உணவு வைப்பாங்க. அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் உணவு வைக்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க காக்கைக்கு உணவு வைத்த பிறகு தான் அவர்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்வாங்க. அப்படி நாம் காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது மறக்காமல் ஒரு குறிப்பிட்ட உணவை வைக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படின்னா அன்றைய நாள் சனிக்கிழமை, அதுவும் சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள், சனீஸ்வர பகவானின் வாகனமாக திகழ்வதும் தான் காகம் அப்படின்னு சொல்கிறதால மறவாமல் இந்த உணவு கண்டிப்பான முறையில் காகத்துக்கு வைக்கணும். அதுதான் கருப்பு எள் கலந்த தயிர் சாதம் மற்றும் வாழைக்காய், இவை ரெண்டையும் காகத்துக்கு வைப்பதன் மூலமாக சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதோடு முன்னோர்களுடைய ஆசையும் பெற முடியும். இவர்கள் இருவரில் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்க பெற்றவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான தடைகளும் ஏற்படாது, நன்மைகள் மட்டுமே உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எவ்வளவு உணவு செய்தாலும் தனியாக காகத்துக்கு வைக்க வேண்டும் என்பதற்காகவே குறிப்பிட்ட ஒரு உணவை செய்து காகத்துக்கு வைத்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் உண்ண சனீஸ்வர பகவானின் அருளும் முன்னோர்களுடைய ஆசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுது.
சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கிரகணத்தின் மூலமாக நமக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகணமானது இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூரிய கிரகணம் பலரும் உணவு உண்ண மாட்டாங்க, கோவில் அடைக்கப்பட்டிருக்கும், கிரகணம் முடிந்ததும் வீட்டை சுத்தம் செய்வது வழக்கம். சூரிய கிரகணத்தின் போது நல்ல சக்திகள் ஆற்றல் குறையும் அப்படின்னு சொல்கிறதால பலரும் காயத்ரி மந்திரம் உள்ளிட்ட மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருப்பாங்க. சூரிய கிரகணத்தை பொதுவாகவே வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. சூரிய ஒளி பொதுவாக சக்தி வாய்ந்தது. அது மறைந்து வெளிப்படும் போது வீரியம் அதிகமாக இருக்கும் என்பதால் கண் பார்வை பாதிக்கப்படும் என்பதால் வெறும் கண்களால் பார்க்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. இப்படி இந்த கிரகணத்தை பற்றிய நிறைய தகவல்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இன்று சூரிய கிரகணம் நடக்க போகுது, அதை பற்றிய நிறைய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.